திருசதகம் கருண்யத்து இரங்கல் திருச்சிற்றம்பலம் தரிகிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வானவிருத்தனே போற்றியங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றியங்கள் நின்மலா போற்றி போற்றி போற்றிவோ நம சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றிவோ நம சிவாய புகழிடம் பிரிதொன்று இல்லை போற்றிவோ நம சிவாய புறம் எனை போக்கல் கண்டாய் போற்றிவோ நம சிவாய சயசய போற்றி போற்றி போற்றியன் போலும் பொய்ய்தம்மையாட் கொள்ளும் வள்ளல் போற்றினின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி போற்றினின் கருணை வெள்ள புதுமது புவனம் நீர்த்தி காற்றியமானன் வானம் இருசுடர் கடவுளானே கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டு அருள் போற்றி விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி உடல் இது களைந்திட்டு ஒல்லை உம்பர் தந்து அருளு போற்றி சடை உளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி சங்கரா போற்றி மற்றோர் சரண் இலேன் போற்றி கோல குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாட்கண் மங்கை ஓர் பங்க மால் மால்விடை ஊர்தி போற்றி இங்கு இவ்வாழ்வாற்றுகில்லேன் எம்பிரான் இழித்திட்டேனே இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி பழித்து இலேன் உன்னை என்னையாளுடை பாதம் போற்றி பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி ஒழித்திடு வாழ்வு போற்றி உம்பர் நாடெம்பிரானே எம்பிரான் போற்றி வானத்தவரவர் ஏறு போற்றி கொம்பரார் மருங்குல் மங்கை கூற வெந்நீர போற்றி செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றியங்கள் கோமள கொழுந்து போற்றி வருக என்று என்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி தருகனின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே தீர்ந்த அன்பாய் அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு, அருளிடும் பெருமை போற்றீ வார்ந்தனஞ்சு ஐன்று வானோர்க்கு அமுதமீ வள்ளல் போற்றி ஆர்ந்தனின் பாதம் நாயேர்க்கு, அருளிட வேண்டும் போற்றி போற்றிய புவனம் நீர்த்தி காலோடு வானம் மானாய் போற்றிய உயிர்க்கும் தோற்றம் ஆகினி தோற்றம் இல்லாய் போற்றியல்லா உயிர்க்கும் ஈராயிரின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புனர் கிலா புனர்கயானே திருச்சிற்றம்பலம்